திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் மயிலும் சேவலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளி செய்த
சண்முக
சண்முகக் கவசம். இந்த சண்முக கவசத்தை நாள் ஒன்றா ஒவ்வொரு ஒவ்வொரு கவசமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
இன்னைக்கு நாலாவது நாலாவது
இன்றைக்கி நாலாவது கவசம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த பாம்பன் ஸ்வாமிகள் பாம்பன் இருந்து இனிமேல் நான் பாம்பனுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவர் வந்ததுக்கப்புறம் அவருடைய தாயார் இறந்துடுறாங்க. தாயார் இறந்த செய்தி இவருக்கு வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே நான் வரமாட்டேன், எல்லாம் முருகன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் போகவே இல்லை. அப்போ அங்கே நடந்தது என்னன்னா, ஒரு ஆறு பேர் திடுதிப்புன்னு வந்து அவங்க அம்மாவை தகனம் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு தகனம் பண்ணிவிட்டு நாங்கள் போயிட்டு வரோன்னு போயிடுறாங்க. அப்போ வந்து செய்தி வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி உங்கள் அம்மாவை திடீர்னு ஒரு ஆறு பேர் வந்தாங்க, அவங்க வந்து எல்லாம் செய்துட்டு போயிட்டாங்க அப்படின்னுட்டு சொன்ன உடனே ஒரு முருகப்பெருமான் தான் அந்த திருவருளை ப பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி அடைஞ்சாராம். இதை இந்த பதிவுகளில் பார்த்தேன். அந்த மாதிரி இப்போ நம்மளோட வாழ்ந்தவர் இந்த கவசத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய அனுபவபூர்வமான குணமடைஞ்ச ஒரு கவசம். இதை நாள்தோறும் நம்ம பாடி நம்மளுடைய உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பாக அமையணும்னு குமார குருதாச சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி முருகப்பெருமானுடைய இந்த கவசத்தை பாடுவோம்.
சண்முக
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பை
ஆசிலா மார்பை வென்றன்
ஈராராயுதன் காக்க,
ஏசிலா
வென்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி கோன் காக்க.
முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி குறிஞ்சி
ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்ப ஈராராயுதன் காக்க வென்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி கோன் காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். எல்லா பொருளுக்கும் உடையவனாகிய ஈசன் என்னும் கார்த்திகை மகளிர் மகன் எனது கழுத்தை காத்தருள்வானாக.
கார்த்திகை மகளிர் மகன் எனதை காத்தருள்வானாக.
ஒளியுடைய தோள்களையும் விழாக்களையும் இலக்குமியின் மருமகன் காத்தருள்வானாக.
தோள்களையும் விழாக்களையும் இலக்குமியின் மருமகன் காத்தருள்வானாக.
குற்றமில்லாத மார்பை பன்னிரு படைகளை உடையவன் காத்தருள்வானாக.
பார்வை இரு படைகளை உடையவன் காத்தருள்வானாக.
எனது இகழ்ச்சி இல்லாத முழங்கைகளை அழகு மிக்க குறிஞ்சி கடவுள் காத்தருள்வானாக.
எனது சில முழங்கைகளை அழகுமிக்க குறிஞ்சி கடவுள் காத்தருள்வாயாக.
திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய உடல் உறுப்புகளை எப்படி காத்தருள சொல்லி ஒவ்வொரு முருகருடைய நாமாவையும் சொல்லி பாதுகாப்பு பண்ணுறார் பாருங்க. இந்த கவசத்தெல்லாம் விடாமல் கேளுங்க. மறுபடியும் பாடுவோம். ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராராயுதன் காக்க வென்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி கோன் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
துணை, வேலும் மயிலும் துணை.
இந்த குமார குருதாச சுவாமிகள் திருவான்மியூர் தலத்தில் அவர் கோயில் ம கோயில் கொண்டு இருக்கார். அவருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குது. பன்னிரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது. யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போய் கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். நான் யூடியூப் மூலம்தான் அந்த செய்தியை பார்த்தேன். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். குமார குருதாச சுவாமிகளுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை தரணும்னு இந்த கவசத்தை தினந்தோறும் பாடுங்க. உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பு கவசம் குமார குருதாச சுவாமிகள் அருளியது. இதை கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.